வணக்கம் ஜோதிட நண்பர்களே, நமது படையப்பா ஜோதிடம் யூடியூப் சேனல் வாயிலாக ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து சாஸ்திரம் சார்ந்த பதிவுகள் நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும். கண்டு பயன்பெறுங்கள். நமது சேனலில் இப்போ தான் முதல் முதலே பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய முழு ஆதரவு தாருங்கள். இன்றைய காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்கு நம்ம வருடாந்திர திதி கொடுப்போம். அதை எப்படி எளிமையாக நம்ம வீட்டிலே பார்க்குறத பற்றிய ஒரு வீடியோ பதிவு தான் இருந்தது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இறந்த தமிழ் மாதம், அதற்கடுத்த நிலை வந்து பார்க்கும்போது வளர்பிறையா தேய்பிரையான்னு பார்க்கணும். வளர்பிறையை வந்து பார்த்தீங்கன்னா சுக்லபட்சமாகவும் தேய்பிரையை கிருஷ்ணபட்சம் சொல்லுவோம். அமாவாசைக்கு பிறகு வருகின்ற திதிகள்லாம் வளர்பிறை திதிகள், பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற திதிகள்லாம் தேய்பிறை திதிகள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இறந்தவங்க தமிழ் மாதம் சொன்னோம், வளர்பிறையா தேய்பிரையா பார்க்க சொன்னோம். அதே மாதிரி வந்து இறந்த திதி, அன்னைக்கு என்ன திதி இறந்துருக்காங்கன்றதை நோட் பண்ணிக்கணும். தமிழ் மாதம் வளர்பிறையா தேய்பிரையா பார்க்க சொன்னோம், இறந்த திதி சொன்னோம். அந்த திதி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமுக்கு ஆரம்பம். ஃபிக்ஸ்டாக காலையில் ஆரம்பிக்காது. காலையில் ஆரம்பிக்கலாம், 10 மணிக்கு ஆரம்பிக்கலாம், மதியானம் ஆரம்பிக்கலாம், நைட்டு ஆரம்பிக்கலாம். என்றைக்கு இந்த திதி ஆரம்பிக்க என்னைக்கு முடியுதுன்னு பார்த்துட்டு முழுமையாக காலையில் எந்த டைம் வருதோ அது அன்றைக்கி தான் நீங்கள் திதி கொடுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திதி பார்க்குறதுன்னா ஒரு சித்திரை மாதம் இருந்தாங்கன்னா முதல் மாதமே நீங்கள் பார்க்கணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஆங்கில தேதி கணக்கு பண்ணிட்டு இருப்பாங்க. அது முற்றிலும் தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா திதியானது வந்து பார்க்கும்போது ஒரு 3 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்பு வரலாம், இல்லை பின்பு வரக்கூடிய நிலையில் இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில தேதி கணக்கு பண்ணுவாங்க. ஆங்கில தேதி முற்றிலும் தவறு, தவறுன்னு சொல்ல முடியாது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைவு நாளாக அனுசரிக்கலாம். திதி கொடுக்குறது வந்து பார்க்கும்போது அவங்க என்ன திதியில் அவங்க இறந்தாங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் திதி கொடுக்கணும். அதனால தான் நான் முதல் மாதமே பார்த்து வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ப்ரிப்பேராக இருக்கலாம். அதுக்காண்டி தான் நான் முதல் மாதம் பார்க்க சொல்கிறோம். முடிந்தளவு எல்லோரு வீட்டிலையும் பிறக்கின்ற தமிழ் மாதத்தில், தமிழ் வருடத்தில் ஒரு பஞ்சாங்கம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா புக் ஸ்டோரில் கிடைக்க வாங்கி வச்சுட்டு எப்படி பஞ்சாங்கம் பார்க்குன்றதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்த நிலையில் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரத்தையும் திதி ஒரே நட்சத்திரம் ஒரே திதி வரணுமான்னு பார்க்குறாங்க. அது தவறு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து வந்து பார்க்கும்போது நட்சத்திரத்தையும் ராசியும் பயன்படுத்துவோம். இப்போ கோயிலுக்கு போகிறோம், ஏதாவது அர்ச்சனை பண்ணணும்னா ஐயருக்கு சிவாச்சாரம் என்ன கேட்பாங்கன்னா என்ன ராசி நட்சத்திரம் கேட்பாங்க. அதற்கு மட்டும்தான் ராசி நட்சத்திரம் உபயோகமாகும். நம்ம இறந்த பிறகு திதியை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஒரு சில இருக்கும்போது என்ன நட்சத்திரத்தை வந்து மரணிச்சான்னு பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நட்சத்திரங்களுக்கு அடைப்பு காலங்கள் இருக்குது. 3 மாதம், 4 மாதம், 6 மாதம் அடைப்பு காலங்கள் இருக்குது. அதுக்காக மட்டும்தான் அன்றைக்கு நட்சத்திரங்களை பார்ப்பாங்க. மற்றபடி வந்து பார்க்கும்போது திதி தான் பார்ப்பாங்க. நான் சொன்ன விஷயங்களை புரிஞ்சுக்குன்னு நம்புகிறேன். நமது சேனலை இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய முழு ஆதரவு தாருங்கள். ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த சந்தேகங்களில் நமது வாட்ஸ்அப் எண் கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். நன்றி. நாளை வேறொரு ஆன்மீக தகவலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.